முதலமைச்சரை இந்த கீழடி மேலடியெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை பார்க்க சொல்லுங்கள். இந்த டெய்லி பொம்பளையெல்லாம் பத்து வயசு பிள்ளைய தூக்கிட்டு போயிடுறாங்க, எழுபது வயசு கிளவி வெட்டி வைக்கிற, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். அதாவது எப்பொழுதுமே மத்திய அரசு ஒரு கருத்து சொன்னால் மாநில அரசு அதுக்கு ஒத்து போகிறதே இல்லை. முன்னால் அதிமுக அரசாங்கம் இருந்துச்சு, முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ப பழனிசாமி இருந்தாங்க, நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா ஒரு மத்திய அரசு மாநில அரசு ஒத்து போனால் தான் அந்த மாநில அரசு ஒரு வளமான அரசாக அமையும். இவங்க வந்து எதையோ நினச்சிட்டு எதையோ பண்ணிட்டு தமிழக மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல்ல தமிழக முதலமைச்சர் வந்து கீழடி அதெல்லாம் விட்டுட்டு மத்திய அரசு தமிழ் கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் இப்போ பாதுகாத்துட்டு இருக்காங்க. இவங்க அக்கறையை வந்து மக்களுக்கு இந்த கஞ்சா இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட சொல்லுங்கள் முதலமைச்சர். இந்த டெய்லி பொம்பளையெல்லாம் பத்து வயசு பிள்ளைய தூக்கிட்டு போயிடுறாங்க, எழுபது வயசு கிளவி வெட்டி வைக்கிற, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். கீழடியெல்லாம் கொஞ்சம் விட சொல்லுங்கள் தயவு செய்து முதலமைச்சரை. இந்த கீழடி மேலடியெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை பார்க்க சொல்லுங்கள்.